சோழன் பல்பொருள் வாணிபம் வாரம் தோறும் வழங்கும் மலிவு விற்பனை. நீங்கள் இதுவரை மலிவு விற்பனையில் பெற்றுக்கொள்ளாத பொருட்கள் பல உள்ளடக்கப்பட்டுள்ளன. இங்கே நீங்கள் பார்க்கும் ஒவ்வொரு பொருட்களையும் உங்கள் இல்லங்களுக்கு வாங்கிச் செல்வதற்கு வருகை தாருங்கள் என வரவேற்றுக் கொள்கின்றார்கள் சோழன் பல்பொருள் வாணிபம் ட்ரோன்சி.
Emthamizh உறவுகளே வணக்கம். தொடரும் செய்திகளை நீங்கள் பார்ப்பதற்கு முன்னதாக என்ன செய்ய வேண்டும் என்பதை தொடர்ச்சியாக கூற வேண்டிய அவசியம் இருக்காது என்று நம்புகின்றோம். Subscribe செய்து கொள்ளாதவர்கள் உடனடியாகவே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டனையும் தயவு செய்து அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. பிரான்சில் கடந்த செவ்வாய்க்கிழமை நண்பகலுக்கு சற்று முன்னதாக சிறை கைதிகள் காவு வண்டி மீது வீதியில் நிகழ்த்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 2 சிறை காவலர்கள் கொல்லப்பட்டார்கள். 3 பேர் காயமடைந்தனர். மே 14 செவ்வாய்க்கிழமை காலை 11 மணி அளவில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. வட பிரான்சில் நீதிமன்றத்தில் இருந்து ஒரு கைதியை அருகிலுள்ள சிறைச்சாலைக்கு வாகனத்தில் கொண்டு செல்லும் பொழுது இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. ஒரு மோட்டோவே நெடுஞ்சாலையில் சுங்கச்சாவடி அருகே சிறைச்சாலை வாகனம் மீது 2 முகமூடி அணிந்த நபர்கள் துப்பாக்கிச்சூடு மேற்கொண்டார்கள். சிறை கைதி தப்பிக்க வைக்கப்பட்டார். இந்த தாக்குதலில் கொல்லப்பட்ட 2 சிறைச்சாலை காவலர்களுக்கும் தேசிய அஞ்சலி நிகழ்த்தப்படுகிறது. இந்த நிகழ்வு புதன்கிழமை நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. France குடியரசுத் தலைவர் Emmanuel Macron அவர்கள் இந்த தேசிய அஞ்சலி நிகழ்வில் நேரடியாக கலந்து கொள்கின்றார். புதன்கிழமை கல்வடோ நகரில் உள்ள கான் சிறைச்சாலைக்கு குடியரசுத் தலைவர் பயணிக்க உள்ளார். 52 வயதான ஃபேப்ரிஸ் மொரலோ, 34 வயது பிரிகேடியர் ஆர்னோ கார்ஷியா ஆகிய இருவருமே துப்பாக்கிச் சூட்டில் பலியானார்கள். France A154 நெடுஞ்சாலையில் வைத்து இந்த தாக்குதல் நடைபெற்றுள்ளது. இதன் மூலம் முகமது அம்ரா என்ற சிறை கைதி தப்பிக்க வைக்கப்பட்டுள்ளார். மாசையில் உள்ள போமெத் சிறைச்சாலையில் முகமது அம்ராவின் நண்பர்களின் அறைகளில் சுமார் 10 தொலைபேசிகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. எவ்ரோ சிறையில் முகமது அம்ராவின் அறையில் இருந்து ஒரு தொலைபேசி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது முகமது அம்ராவின் கை தொலைபேசி என தெரிவிக்கப்படுகின்றது. புலனாய்வாளர்கள் முகமது அம்ராவை கண்டுபிடிக்க முயற்சிக்கின்றார்கள். இன்டர்போலும் இந்த முயற்சியில் ஈடுபட்டுள்ளது. சிறைச்சாலை வாகன தாக்குதலில் குற்றவாளிகளை தேடுவதற்காக 350 புலனாய்வாளர்கள் அணிதிரட்டப்பட்டிருப்பதாக வியாழக்கிழமை அன்று France நாட்டின் உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மனன் தெரிவித்திருக்கின்றார்.
பிரான்சின் நுவல் கலடோனியல் நிகழும் வன்முறை சம்பவங்களை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர France அரசாங்கம் பல நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகின்றது. இதன் ஓர் அங்கமாக மூன்றாவது தடவையாக பாதுகாப்பு சபை கொன்செய் து டிஃபென்ஸ் கூட்டப்பட்டுள்ளது. பிரான்சின் நுவல் கலடோனியல் கடந்த ஒரு வாரமாக பாரிய வன்முறை சம்பவங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. இதுவரை 2 ஜொந்தாவினர் உட்பட 6 பேர் வன்முறை சம்பவங்களின் பொழுது உயிரிழந்திருக்கின்றார்கள். நுவல் கலடோனியல் விமான நிலையம் செயலிழந்திருக்கின்றது. இதனால் விமான போக்குவரத்துக்கள் தடைப்பட்டுள்ளன. மே 20 திங்கட்கிழமை Paris இல் பாதுகாப்பு சபை கூடியது. குடியரசுத் தலைவர் Emmanuel Macron அவர்கள் இதற்கு தலைமை தாங்கியிருக்கிறார். உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மனன் உட்பட பல அமைச்சர்கள் இந்த பாதுகாப்பு சபை கூட்டத்தில் கலந்து கொண்டார்கள். விசேட தீர்மானங்கள் இந்த கூட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இது பற்றிய விவரங்கள் விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நுவல் கலடோனியல் அமைதி ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக எந்த விலையையும் கொடுப்பதற்கு France தயாராகியுள்ளது. இதுவரை 230 கலகக்காரர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று நுவல் கலடோனியல் France குடியரசின் உயர் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். தீவு கூட்டம் 6 நாட்கள் மிக கடுமையான வன்முறை கலவரங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. இதில் 6 பேர் பலியாகியுள்ளனர். பிரிவினைவாதிகள் ஒரு சீர்திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்கள். வெளிநாடுகளைச் சேர்ந்த 4 ஜனாதிபதிகள் சீர்திருத்தத்தை திரும்பப் பெற வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்துள்ளனர். உறுதியான வழிமுறைகள் நிறைவேற்றப்பட்டுள்ளன என்று உள்துறை மற்றும் வெளிநாட்டு பகுதிகளுக்கு பொறுப்பாக இருக்கின்ற அமைச்சர் ஜெரா தர்மனன் தெரிவித்துள்ளார்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது 3 முறையாக, அல்லது 4 முறையாக, அல்லது 10 முறையாக, அல்லது 12 முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், 201 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்.
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
195 ரோடு சென்டோனி, Paris 10.
இனியதோர் மாலை பொழுதில் Paris இன் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
Ile-de-France இல் ஏரையார், டிரான்சிலியன், டிராம், SNCF என்பன செவ்வாய்க்கிழமை வேலைநிறுத்தம் மேற்கொள்ள உள்ளன. ஏரையார் டே மற்றும் டிரான்சிலிய வழித்தடம் ஏர் என்பன 5இல் 1 சேவை மாத்திரமே இயங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மே 21 செவ்வாய்க்கிழமை Ile-de-France ரயில் சேவை தொழிலாளர்கள் Paris ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளின் போதான போனஸ் பற்றிய பேச்சுவார்த்தைகளுக்கு ஒரு நாள் முன்னதாக இந்த வேலைநிறுத்தம் மேற்கொள்கின்றார்கள். SNCF all நிர்வகிக்கப்படும் ஏரையார், டிரான்சிலியன் மற்றும் டிராம்களின் சுழற்சி மிகவும் சீர்குலைவை சந்திக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வேலைநிறுத்தம் தொடர்பான அறிவிப்பை ரயில்வே நிறுவனம் மே 19 ஞாயிற்றுக்கிழமை அன்றே வெளியிட்டது. ஏரையார் ஆவில் சேஜி பாசி கிளைகளுக்கு 2இல் 1 ரயில் இயக்கப்படும். ஏரையார் பே பாதையில் வடக்கு பகுதியில் 2இல் 1 ரயிலையும் தெற்கு பகுதியில் 3இல் 2 ரயில்களையும் சேவையில் ஈடுபடுத்த உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏரையார் சே 5இல் 2 ரயில்கள் மக்கள் அதிகமாக பயணிக்கும் நேரங்களில் இயக்கப்பட உள்ளது. பல ரயில் நிலையங்களில் சேவை நடைபெறாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏரையார் டே பாதையில் 5இல் 1 ஏரையார் இயக்கப்படும். ஏரையார் 5இல் 2 ஏரையார்கள் மட்டுமே இயக்கப்பட உள்ளன. இது காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை இயங்காதிருக்கும். ஆஷ், JLNU ஆகிய வழித்தடங்களில் 3இல் 1 ரயில் மாத்திரமே சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளது. தே 12, 13 சேவைகள் சாதாரணமாக இருக்கும். ஓல்னே சூபா பொண்டி வழியில் 15 நிமிடங்களுக்கு ஒரு டிராம் இயக்கப்பட உள்ளது. தே 11 வழித்தடத்தில் ஒவ்வொரு 20 நிமிடங்களுக்கும் ஒரு டிராம் சேவையில் ஈடுபடும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. போனஸ் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் SNCF நடைபெற்று வருகின்றன. மேலும் புதன்கிழமை ஒரு முடிவான கூட்டம் நடைபெறவுள்ளது. ஏராத்தேப்பையில் திங்கட்கிழமை பேச்சுவார்த்தைகள் நிறைவடைந்திருக்கின்றன. ஊழியர்கள் சராசரியாக 1000 யூரோ மொத்த போனஸாக பெறுவார்கள். இது குறிப்பாக நெரிசலான நேர மெட்ரோ ஏரியார் ஓட்டுநர்களுக்கு 2500 யூரோ வரை வழங்கப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் காசா போருக்கு எதிரான பலஸ்தீனிய ஆதரவு மாணவர்களின் போராட்டங்கள் தொடர்கின்றன. அறிவியல் மதிப்புமிக்க சர்வதேச உறவு பல்கலைக்கழக மாணவர்கள் தொடர்ந்து ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். பல்கலைக்கழகத்தை வலுக்கட்டாயமாக மூடுவதற்கு அரசாங்கம் அழுத்தம் கொடுக்கின்றது. America முழுவதிலும் உள்ள வளாகங்களில் எதிர்ப்புகள் ஏற்பட்டிருப்பதால் இந்த நடவடிக்கைகள் தொடர்கின்றன.
Paris நகரத்தில் உள்ள சியோன்ஸ் போ பல்கலைக்கழகத்தில் காசாவில் உள்ள பலஸ்தீனியர்களுக்கான மாணவர்கள் போராட்டங்களை வடிவமைத்து வருகின்றனர். 2023 அக்டோபர் 7 அன்று இஸ்ரேல் மீது ஹமாஸ் நடத்திய தாக்குதலுக்கு பின்னர் சியோன்ஸ்போவில் விவாதங்களும் ஆர்ப்பாட்டங்களும் தொடர்கின்றன. மேலும் இஸ்ரேல் காசாவில் பதிலடி குண்டுவீச்சு பிரச்சாரத்தை தொடங்கியது. சியோன்ஸ்போவின் 15,000 மாணவர்களில் 5% குறைவானவர்களே எதிர்ப்புகளில் பங்கேற்று வருகின்றார்கள். ஆனால் அவர்கள் அதிக கவனத்தை ஈர்த்துள்ளனர். அரசியல்வாதிகள் ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தல்களை நோக்குகின்றனர். மேக்ரோ இந்த சம்பவத்தை சகிக்க முடியாதது என்று விழித்துள்ளார். யூத விரோதத்தை கண்டனம் செய்துள்ளார். மேலும் பிரதமர் கப்ரியேல் அத்தால் மற்றும் உயர்கல்வி அமைச்சர் ஆகியோர் இந்த எதிர்ப்புகளை அடக்குவதற்கு பல்கலைக்கழகத்தை மூடுவதற்கான அழுத்தத்தை கொடுத்து வருகின்றனர்.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனே சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule, mardi à dimanche de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.